பார்த்திபன் நடிகர் வந்து அங்க விஜய் கட்சியில சேர போறதா சொல்லிக்கிட்டு இருந்தாரு. கவர்ச்சியே கிடையாது இப்போதைக்கு ஏடிஎம்கே பொறுத்த வரைக்கும். ஆனா விஜய் கிட்ட அந்த கவர்ச்சி இருக்கு. தொண்டர்கள் எல்லாம் காம்பவுண்டுக்கு வெளியில, இவர் மட்டும் உள்ள. நீங்க டென் பை டென் ரூம்ல உட்காந்துக்கிட்டு ஒரு இந்த பங்கு சந்தையில நீங்க ட்ரேடிங் பண்ணலாம் சார். ஆனா அரசியல் கட்சி அங்க நடத்த முடியாது. பிரசாந்த் கிஷோர் என்ன நாளைக்கு ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு உங்களை வந்து ஆட்சியில் அமர வைக்கிறதுக்கு வந்து வியூகம் அமைத்து கொடுக்க போகிறாரா? கிடையவே கிடையாது. Vijay is not Annamalai. Seeman நிறைய பேசுறாரு, lot of sound no substance. அதுதான் வந்து seeman. annamalai மாதிரி அதிரடியா பேசுறதோ, பிளான் பண்றதோ, பத்திரிகையாளர் சந்திப்புல விஷயங்களை பேசுறதோ, இதெல்லாமே annamalai ஒருத்தருக்கு தான் முடியுமே தவிர விஜய்னால அது முடியாது.
விஜயோட கட்சியில அடுத்ததா ஓபிஎஸ் அணியில இருந்து மருது அழகுராஜ் இணையபுற தகவல் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஓபிஎஸ் மகன் ரவீந்திரன் இணையறதா தகவல் வந்தது. பார்த்தா மருது அழகுராஜ் முந்திக்கிட்டாரு.
அதிமுக, பாஜக, டிஎம்கே எல்லாம் உடஞ்சு அப்படியே சாரி சாரியா எறும்பு மாதிரி எல்லாரும் போறாங்கிற மாதிரி எல்லாம் பேசுறீங்க. அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. அவருக்கு நீங்க நீங்க சொன்னது தெரியும் எனக்கு. அவர் இப்ப அந்த தலைவர் வந்து அவர் வந்து ஒரு ஜனரஞ்சகமான தலைவர் கிடையாது ஹரிஹரன். அவர் வந்து ஒரு எழுத்தாளர். jeyalalithaவுக்கு பேச்சுக்கள் எல்லாம் எழுதி கொடுத்துக்கிட்டு இருந்தார் அவர், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. jeyalalithaவுக்கு பேச்சுக்கள் எல்லாம் எழுதி கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. அவர் வந்து இப்போ அங்க போறதா சொல்லியிருக்கிறாரு. அந்த மேட்ரு இன்னும் கன்ஃபார்ம் ஆகல, ஒரு விஷயம். அதே மாதிரி பார்த்திபன் அப்படின்ற நான் கேள்விப்பட்டேன், பார்த்திபன் நடிகர் வந்து அங்க விஜய் கட்சியில சேர போறதா சொல்லிக்கிட்டு இருந்தாரு. பார்த்திபனுக்கு ஆல்ரெடி அறுபது வயசு ஆயாச்சு. இனிமே ஒன்னும் அவர் பெரிய அங்க போயிட்டு சாதிக்கக்கூடிய அளவுக்கு இளமை கிடையாது அவருக்கு. ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், பார்த்திபன் வந்து ஒரு நடிகர் தானே தவிர ஒரு பெரிய சமுதாயத்துல பயங்கரமான செல்வாக்குள்ள சமூக ஆர்வலர் ஆர்வலர் அப்படின்னு நான் நினைக்கல. பார்த்திபன் போறதுனால உடனே அங்க கட்சி அப்படியே வெற்றி பெற்று நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அமைச்சிரும் அப்படின்னா நீங்க நினைச்சுக்காதீங்க. ஆக்சுவலி விஜய் கட்சி அவங்களுடைய கட்டமைப்பை நல்லபடியா பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அவங்களுடைய கட்டமைப்பு, அதாவது பூத் கமிட்டி மெம்பர்ஸை போடுறது, பூத்ஸ் கிரியேட் பண்றது, அதுக்கப்புறமா மண்டல், அதுக்கு மேல மாவட்டம், அதெல்லாம் பண்றது, அதுக்கப்புறமா வந்து வீட்டுக்கு ஒரு ஓட்டு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி திட்டங்கள் வகுக்கிறது. அதே மாதிரி நம்ம ஜான் ஆரோக்கியசாமி, ஆஹ் பிரசாந்த் கிஷோர் இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு ஓரளவுக்கு வியூகம் வளர்க்கறது, இந்த மாதிரி அவங்க போய்கிட்டு இருக்காங்க. அதுல ஒன்றும் தப்பு கிடையாது. That's a very good thing. அதாவது கட்டமைப்பை பலப்படுத்துறதுக்கான எல்லா வழிகளையும் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா மற்ற கட்சிகள்ல இருந்து எவ்வளவு பேர் போவாங்க அப்படின்னு சொன்னா அது வந்து டைம் தான் சொல்லும், அதாவது காலம் தான் அதை நமக்கு உணர்த்தும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, இந்த கட்சியில கட்டமைப்பெல்லாம் இருக்கு சார். இப்போ வந்து ஏடிஎம்கே ஏடிஎம்கே கூட கட்டமைப்பு இருக்கு சார். ஏடிஎம்கேல இல்லாத கட்டமைப்பா சொல்லுங்க, கேடர் பேஸ்டு பார்ட்டி. ஆனா அங்க யாராவது புதுசா ஜாயின் பண்றாங்களா? கட்டமைப்பை மட்டுமே பார்த்துட்டு யாருமே ஜாயின் பண்ண போறது இல்லை. அவங்களுடைய கொள்கைகள் என்ன, அவங்களுடைய நடவடிக்கைகள் என்ன, அவங்களுடைய விளம்பரம் அதெல்லாம் என்ன அது அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் அவங்க போவாங்க. அதாவது ஒரு கவர்ச்சி இருக்கணும். கவர்ச்சியே கிடையாது இப்போதைக்கு ஏடிஎம்கே பொறுத்த வரைக்கும். ஆனா விஜய் கிட்ட அந்த கவர்ச்சி இருக்கு. அந்த கவர்ச்சி இருக்கிறதுனால இளம் வட்டங்கள் போகலாம், அவ்வளவுதான். இளவட்டங்கள் ஓரளவுக்கு ஏடிஎம்கேல இருந்து, seeman கட்சியில இருந்து, ஈவன் பாரதிய ஜனதா கட்சியில இருந்து, டிஎம்கேல இருந்து கூட போகலாம், தப்பு கிடையாது. ஆனா அதுவே ஒரு மிகப்பெரிய இது ஒரு பெரிய மாற்றம் அப்படிங்கிற மாதிரி நான் பார்க்கல. போறவங்க எல்லாம் அங்க ஓட்டு போடுவாங்களா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. நான் முதல்லயே உங்க இதுல நான் பதிவு பண்ணியிருந்தேன், அவங்களுடைய ரசிகர்கள் எல்லாமே நேத்திக்கு வரைக்கும் கட் அவுட்டுக்கு பால் ஆஹ் பாலாபிஷேகம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, அவ்வளவுதான். ஆனா அவங்களுக்கு வந்து அரசியல் பத்திய எந்த புரிதலும் கிடையாது. பார்த்திபன் எல்லாம் ஒரு பெரிய ஒரு அரசியல் தலைவர் அப்படிங்கறது நான் ஏத்துக்க மாட்டேன். அவர் வந்து போனாலும் கூட ஒரு மிகப்பெரிய லாபம் அப்படிங்கிற மாதிரி நான் பார்க்கல. ஆனா over period of time Vijay கட்சி எப்படி போக போறது அப்படின்னு சொன்னா, ஆரம்பத்துல ஹைப் எக்கச்சக்கமா ஆகி போச்சு அவருக்கு. ஆரம்பத்துல, அதாவது இப்போ இந்த இந்த பீரியட்ல இந்த last one and half months two மந்த்ஸாவே hype ரொம்ப அதிகமாகி போச்சு. அதுக்கப்புறம் என்னாச்சு, seeman வந்து ராமசாமி நாயக்கர் பத்தி ரொம்ப உண்மைகள் எல்லாம் எடுத்து சொல்ல ஆரம்பிச்ச உடனே அவர் வந்து திருப்பியும் கூண்டுக்குள்ள போயிட்டாரு. நத்தை ஆபத்து வந்துச்சு சொன்னா கூண்டுக்குள்ள போய் தன்னை தானே காப்பாத்திக்கும். அது மாதிரி அவர் கூண்டுக்குள்ள போக ஆரம்பிச்சிட்டாரு. அந்த நீலாங்கரை வீட்லயோ எங்கேயோ ஆஹ் அந்த இது நடந்தது, அது என்னது, அஞ்சலை அம்மாள், அஞ்சலை அம்மாள் அவருடைய கொள்கை தலைவர் அஞ்சலை அம்மாளுக்கு இன்னைக்கு நினைவு தினமா என்னமோ தெரியல, அவர் போயிட்டு அந்த மாலையை போடுறாரு. தொண்டர்கள் எல்லாம் காம்பவுண்டுக்கு வெளியில, இவர் மட்டும் உள்ள, இவருக்கு மட்டும் ஒரு கேமரா கேமரா புடிச்சிட்டு ஒரு ஆளு அவர் பின்னாலேயே போறாரு. இவர் ஒரு தட்டுல பூக்களை ஏந்திக்கிட்டு போறாரு. அங்க போயிட்டு அஞ்சலை அம்மாளுக்கு முன்னால வச்சு அந்த மலர்கள் எல்லாம் போட்டு அவருக்கு அஞ்சலி செலுத்திட்டு திருப்பி வராரு. தொண்டர்கள் மொத்தமும் வெளியில, உங்களை மாதிரி டிவிக்காரங்க மீடியாக்காரங்க எல்லாருமே கேட்டுக்கு வெளியில. இந்த மாதிரி அவர் செயல்பட்டார் சொன்னா அவருக்கு எப்படி சார் ஒரு மக்கள் தொடர்புங்கிறது வரும் சொல்லுங்க. நீங்க வந்து ஒரு டென் பை டென் ரூம்ல உட்காந்துக்கிட்டு ஒரு மிக நீங்க டென் பை டென் ரூம்ல உட்காந்துக்கிட்டு ஒரு இந்த பங்கு சந்தையில நீங்க ட்ரேடிங் பண்ணலாம் சார். ஆனா அரசியல் கட்சி அங்க நடத்த முடியாது. அதனால இதெல்லாம் தான் அவர் வந்து விஜய் இதெல்லாம் தான் கொஞ்சம் சரியா புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் பாக்குறேன். நீங்க வந்து பி கே உள்ள கொண்டு வந்துட்டீங்க, அதாவது பிரசாந்த் கிஷோரை உள்ள கொண்டு வந்திருக்கீங்க, அட்வைஸ் கேட்டிருக்கீங்க. பிரசாந்த் கிஷோர் என்ன நாளைக்கு ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு உங்களை வந்து ஆட்சியில் அமர வைக்கிறதுக்கு வந்து வியூகம் அமைத்து கொடுக்க போகிறாரா? கிடையவே கிடையாது.
மேக்சிமம் பி கே என்ன பண்ணுவார் தெரியுமா சார்? பிரசாந்த் கிஷோர் அவருக்கு இப்ப அஞ்சு பர்சன்ட் வாக்குகள் இருக்கு வச்சுக்குவோம், ஒரு அப்ராக்சிமேட்டா அஞ்சு பர்சன்ட் இருக்கும், அவ்வளவுதான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி. ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் ஒரு தேர்தலை கூட, ஒரு முனிசிபாலிட்டியில ஒரு பஞ்சாயத்து தேர்தலை கூட அவர் சந்திக்காத மனுஷர். ஓகே, அஞ்சு பர்சன்ட் வாக்குகள் இருக்குன்னே வச்சுக்குவோம். அதை அடுத்த கட்டமா பதினஞ்சு பர்சன்ட்டுக்கு எப்படி ஏத்திட்டு போகலாம் அப்படிங்கறதான் அவர் வந்து யோசனை பண்ணுவாரே தவிர, உங்களுக்கு ஒரே அடியா நாற்பத்தஞ்சு ஐம்பது பர்சன்ட் ஏத்தி விட்டுருவேன் அப்படிலாம் அவர் சொல்ல மாட்டாரு. பிரசாந்த் கிஷோர் ரொம்ப கால்குலேட்டட் ஃபெலோ, ரொம்ப கரெக்டா பிளான் பண்ணி இவ்வளவுதான் உனக்கு வரும் அப்படிங்கிறத சொல்லுவாரு. ஓவர் பீரியட் ஆஃப் டைம் இன்னும் ஒரு ஒரு மாசத்துக்குள்ள, அதாவது பிப்ரவரி எண்ட், பிப்ரவரி ஆயிடுச்சு, மார்ச் எண்டுக்குள்ள அவர் கிளியரா சொல்லிடுவாரு, விஜய் உங்களுக்கு வந்து மேக்சிமம் பதினஞ்சு பர்சன்ட் வாக்குகள் வரலாம், அதுக்கு நீங்க இவ்வளவு வேலை பண்ணணுங்கிறத அந்த வியூகத்தை சொல்லி கொடுத்துருவாரு. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல பதினஞ்சு பர்சன்ட் வாக்குகள் வாங்குறதுக்கான வேலைகளை தான் அவர் வந்து விஜய் வந்து செய்ய வேண்டியிருக்கும். அப்போ என்னாகும், விஜய்க்கு தனக்கு தானே தெரியும், அதாவது என்னுடைய உயரம் என்ன, என்னுடைய எடை என்ன, நான் எங்கே இருக்க வேண்டும் அப்படிங்கிறது அந்த புரிதல் அவருக்கு வர ஆரம்பிக்கும். அந்த புரிதல் வர ஆரம்பிச்ச உடனே அவருக்கு தெரிஞ்சு போயிடும், ஓகே நம்ம கட்சியை தேடி கூட்டணிகள் வரலைன்னாலும் மற்ற கட்சிகள் வரல அப்படின்னாலும் கூட கூட்டணி கூட்டணி அமைப்பதற்கு நம்ம மற்ற கட்சிகளை தேடி போகலாம் அப்படிங்கிற அளவுக்கு ஆரம்பிச்சிருவாரு. அப்பதான் அவர் வந்து admk பக்கம் போவாரு அல்லது காங்கிரஸ் கட்சி பக்கமா வருவார். ஏன்னா இவங்கெல்லாம் ரொம்ப வெல் எஸ்டாப்ளிஷ்டு கட்சி. அதாவது காங்கிரஸ் வந்து ஆல் இண்டியா கட்சி, இது admk வந்து கேடர் பேஸ்டு கட்சி, கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் ஆச்சு, ஐம்பத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு. நல்ல கட்டமைப்புள்ள, அதாவது நல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கிற ஒரு நல்ல பெரிய கட்சி. அவங்க தான் வந்து லீடு லீடு எடுத்து பண்ணுவாங்கங்கிற அந்த ஒரு புரி புரிதலுக்கு விஜய் வந்த பிறகுதான் கூட்டணி என்பது அமையும். இன்னைக்கு நான் போறேன், நான் நீ போற, நீ வரியா அப்படின்னு நாலு பேர் போனாங்கன்னு சொன்னா அதனாலெல்லாம் அவருக்கு வந்து ஒரு ஆப்டிக்ஸோ அல்லது ஒரு அதனுடைய தொடர்ச்சியா இன்னும் நிறைய தொண்டர்கள் மற்ற கட்சிகள்ல இருந்து வருவாங்க அப்படிங்கறதெல்லாம் அவர் எதிர்பார்க்க முடியாது. அவர் இன்னும் ரொம்ப தூரம் பயணிச்ச பிறகுதான் மற்றவர்களுக்கு அவர் மேல நம்பிக்கை வரும். அந்த நம்பிக்கையை அவர் அளிக்கும் விதத்தில் அவருடைய நடவடிக்கைகள் இருந்தால் அவருக்கு ஓரளவுக்கு இந்த விஷயத்துல வெற்றி கிடைக்கும், இல்லைன்னா அது கிடைக்காது. ஏன் ஏன் சொல்றேன்னு கேளுங்க. Vijay is not Annamalai. Annamalai மாதிரி அதிரடியா பேசுறதோ பிளான் பண்றதோ ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல விஷயங்களை பேசுறதோ இதெல்லாமே annamalai ஒருத்தருக்கு தான் முடியுமே தவிர விஜய்னால அது முடியாது. அதனால ஓகே, seeman நிறைய பேசுறாரு, ஆனா அவர் பேசுறதுல சப்ஸ்டன்ஸ் இருக்காது. Lot of sound, no substance, அதுதான் வந்து seeman. Annamalai அப்படி கிடையாது, சவுண்டும் இருக்கும், சப்ஸ்டன்ஸும் இருக்கும், அதிரடியும் இருக்கும். அதுதான் annamalai. அதனால Annamalai பின்னால் தான் வந்து தமிழகம் போக போறதை தவிர விஜய் பின்னால கண்டிப்பா தமிழகம் போக போறது இல்லை அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. Thank you.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.